கூடம் கோணல். ஒரு ஊரிலே மீனா என்ற பெண் இருந்தாள். அவளுக்கு ஆட்டம் வராது. ஆனாலும் எல்லா விழாக்களுக்கும் ஆட விரும்பினாள். முறையாக பயிற்சி இல்லாமல் அரங்கில் ஆட முயன்றாள். அவளுக்கு நடனம் சரியாக வரவில்லை. மக்கள் சிரிக்க ஆரம்பித்தார்கள். மீனா கோபமாக, இந்த கூடம்தான் கோணல் என்று கூச்சலிட்டாள். அதைக் கேட்ட ஒரு மூதாட்டி நக்கலாய் சொன்னாள், ஆட தெரியாதவள் கூடம் கோணல் என்றாளாம். அந்த நாள் முதல் மீனா பயிற்சி எடுத்து நன்றாக ஆட ஆரம்பித்தாள். மீண்டும் ஒரு விழாவில் அரங்கேற்றம். இந்த முறை எல்லோரும் கைவசைத்தார்கள். மீனா உணர்ந்தாள், தவறு வெளியில் இல்ல, நம்மிடம்தான். நீதிமொழி: ஆட தெரியாதவள் கூடம் கோணல் என்றாளாம். தாம் தவறை ஒப்புக்கொள்ளாதவர் தவறை வெளியிலே தேடுவர்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.